பல லட்சம் காசை காலில் போட்டு மிதித்த யாழ் வர்த்தகர் தியாகி. யாழில் பரபரப்பாகும் சம்பவம் நடந்தது என்ன?
பண்ண பக்கம் பைக்கில போனாலே பொண்ணுங்கெல்லாம் நிக்குது தன்னாலே. அதில் மஞ்ச சட்டை போட்டு கிட்டு மயக்க வந்தாலே.
பிரபல நடிகையை கன்னத்தில் அறைந்த இளம் பெண். விமான நிலையத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம். காவலருக்கு ஏற்பட்ட நிலை. தமிழர் பகுதியில் ஆலயத்துக்கு சென்று வீடு திரும்பியவர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. வீட்டுக்குள் புகுந்தவர்கள் செய்த வேலை. கடும் சோகத்தில் குடும்பத்தினர். நான்கு வயது சிறுமியை கொடூரமாக தாக்கிய தந்தை சிறையில் சக கைதிகள் தாக்குதல். ஷவேந்திர சில்வாவுக்கு மீண்டும் உயர் பதவி, அரசாங்கம் விடுத்துள்ள அழைப்பு. வெள்ள அனர்த்தத்திற்கு பிறகு நடக்கும் பரிதாபம். புத்தகம் தேடி அலையும் குழந்தைகள். தமிழ் மக்கள் விரும்பும் தீர்வை வழங்க தயார். யாழ் வரும் சஜித் பகிரங்க அறிவிப்பு. பரபரப்பாகும் தேர்தல் பிரச்சாரங்கள். வாகன சாரதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள விசேட அறிவித்தல். எதையும் விட்டுச் செல்ல வேண்டாம். வீடுகளை துப்புரவு செய்ய பத்தாயிரம் ரூபாய் அரசாங்கம் வெளியிட்டுள்ள அவசர தகவல்கள். கடற்கரையில் தென்பட்ட ராட்சத octobus முழு உலகத்துக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய காட்சி. கடலுக்குள் இவ்வளவு பெரிய உயிரினமா? தியாகி அறக்கொடை நிறுவனத்தின் ஸ்தாபகர் வாமதேவா தியாகேந்திரன் தன்னுடைய மகளின் நாற்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு வறிய மக்களுக்கு நேற்றைய தினம் நிவாரணம் வழங்குவதாக அறிவித்தார். இந்நிலையில் நாவலர் வீதியில் உள்ள அவரின் அறக்கட்டளை அலுவலகத்தில் மக்கள் குவிந்தனர். இதனால் குறித்த வீதி முடக்கப்பட்டிருந்தது. இராணுவம் மற்றும் போலீசாரின் பாதுகாப்புடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்வு குறித்து விளக்கம் அளித்துக் கொண்டிருந்த வாமதேவன், ஜனாதிபதி என்றாலும் என்னை தேடி வரத்தான் வேண்டும். எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி என்னை சந்திக்க வருகிறார். நானாக எங்கும் போக மாட்டேன், என்னை அழைத்தால் தான் போவேன் என்று தனது கருத்தினை பதிவு செய்தார். அவர் நினைத்து அவ்வளவு மக்கள் வரவில்லை, இதனால் கவலையாக உள்ளது என்றார். பின்னர் திடீரென்று தன்னுடைய சட்டப்பையில் இருந்த லட்சக்கணக்கான காசினை எடுத்து நிலத்தில் போட்டு தன்னுடைய காலினால் மிதித்தார். இதை பார்த்த அனைவரும் சற்று நேரம் அதிர்ச்சி அடைந்தனர். குறித்த சம்பவம் அங்கிருந்த அனைவரையும் முகம் சுளிக்க வைத்துள்ளது. குறித்த காசினை ஒருவர் எடுத்து கொடுத்த பின்னர் உதவி கேட்டு வந்தவர்களுக்கு கொடுப்பதற்காக கொண்டு சென்றார். உதவி பெற வந்திருந்த சிலர் இந்த சம்பவத்தை பார்த்த பின் அதை பெறாமல் திரும்பிச் சென்றதையும் காண முடிந்தது. இலங்கை நாணயத்தாள்களை கால்களுக்குள் போட்டு அவமதித்த செயற்பாட்டிற்கு மக்கள் மத்தியில் கண்டனங்கள் வலுத்து வருகின்றன.
மட்டக்களப்பு புன்னைச்சோலை பகுதியில் வீடொன்றுக்குள் பெருமளவு பணம் மற்றும் நகைகள் திருடப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்றிரவு புன்னைச்சோலை பத்ரகாளியம்மன் ஆலயத்திற்கு பின்புறமாக உள்ள வீடொன்றிலேயே இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தற்போது புன்னைச்சோலை பத்ரகாளியம்மன் ஆலய திருச்சடங்கு நடைபெற்று வரும் வேளை குறித்த வீட்டில் இருந்தவர்கள் வீட்டை பூட்டி சாவியை வீட்டின் அருகில் மறைத்து வைத்து விட்டு சென்றுள்ளனர். அதன்பின் ஆலயத்திற்கு சென்று வீட்டிற்கு வந்து பார்த்தபோது படுக்கை அறையில் இருந்த அலமாரி உடைக்கப்பட்டு அதில் இருந்த பதினேழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் நான்கரை பவுன் தங்கமும் கொள்ளையிடப்பட்டுள்ளதுடன் அங்கிருந்த சிசிடிவி கேமராவின் கார்டிஸ்கும் களவாடி செல்லப்பட்டுள்ளது. மதில் பகுதியால் பாய்ந்து வந்து மறைத்து வைத்திருந்த சாவியை எடுத்து வீட்டுக்குள் புகுந்து இந்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் மோப்ப நாயின் உதவியுடன் தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. மேலும் மட்டக்களப்பு மாவட்ட குற்றத்தடவியல் போலீஸ் பொறுப்பதிகாரி ரவிச்சந்திரன் தலைமையிலான போலீஸ் குழுவினரும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஆலயத்திற்கு சென்று வரும் நேரம் கவனிக்கப்பட்ட இந்த சம்பவம் இடம்பெற்றதாகவும் இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவிக்கின்றனர். நான்கு வயது சிறுமி ஒருவரை கொடூரமான முறையில் தாக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு அனுராதபுரம் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ள சிறுமியின் தந்தை ஒருவர் சக கைதிகள் குழுவினரால் தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சிறுமியை தாக்கும் காணொலி சமூக ஊடகங்களில் வெளியானதைத் தொடர்ந்து தாக்குதல் நடத்திய நபருக்கு எதிராக பலத்த கண்டனமும் எதிர்ப்புகளும் வெளியாகின. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பதவியை நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து அவர் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபரை அதே சிறைச்சாலையில் உள்ள ஏனைய கைதிகள் சிலர் தாக்கிய சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக ஜெனரல் சவேந்திர சில்வா மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதியின் ஒப்புதலின் அடிப்படையில் உரிய நியமனம் வழங்கப்பட்டதோடு அது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலும் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த நியமனம் ஜூன் மாதம் முதலாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் செல்லுபடியாகும் என வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவில் கடமைகளிலிருந்து விலகிய பின்னர் டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளுக்காக அவர் கடந்த இருபதாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அரசாங்கத்தினால் அழைக்கப்பட்டிருந்தார். அண்மையில் ஏற்பட்ட தொடர்மழை காரணமாக பலரின் வீடுகளுக்குள்ளும் வெள்ள நீர் புகுந்து அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் பலர் தமது வீடுகளை விட்டு வெளியேறினர். தற்போது காலநிலை சீரான நிலையில் மீண்டும் வீடுகளுக்கு திரும்புகின்றனர். இதன்போது வீட்டு பாவனை பொருட்கள் அனைத்தும் நீரில் நனைந்து போயுள்ளதை காணக்கூடியதாக உள்ளது. அதிலும் குறிப்பாக மாணவர்களின் பாடப்புத்தகங்கள் முழுவதும் நீரில் மிதப்பதுடன் புத்தகங்களை காய வைத்து மீண்டும் பாடசாலை செல்வதற்கு தயாராகும் மாணவர்கள் தொடர்பான புகைப்படங்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நான் ஜனாதிபதியாக தெரிவானால் இலங்கையின் இறையாண்மையை பாதிக்காத வகையில் தமிழ் மக்கள் விரும்பும் தீர்வை வழங்க தயாராக இருக்கிறேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எனக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். சிங்கள மக்கள் மாத்திரமன்றி பெரும்பாலான தமிழ் முஸ்லிம் மக்களும் எனக்கான ஆணையை வழங்குவார்கள். நான் ஜனாதிபதியாக பதவியேற்றவுடன் தற்போதைய நாடாளுமன்றத்தை கலைத்து விடுவேன். தேர்தல் மூலம் புதிய நாடாளுமன்றம் அமைக்கப்படும். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியே ஆட்சி அமைக்கும். புதிய அரசமைப்பை கொண்டு வந்து இலங்கையின் இறையாண்மையை பாதிக்காத வகையில் தமிழ் மக்கள் விரும்பும் தீர்வை வழங்க நான் தயாராகவே இருக்கின்றேன். இதற்கு புதிய நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் ஆளும் எதிரணி உறுப்பினர்கள் ஆதரவு வழங்குவார்கள் என நம்புகிறேன். எமது அரசியல் இனவாதம் மதவாதம் என்ற ரீதியில் நாட்டில் மீண்டும் பிரச்சனைகள் ஏற்பட இடமளிக்கப்பட மாட்டாது. கடந்த காலங்களில் இனவாதத்தாலும் மதவாதத்தாலும் சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டார்கள். அந்த நிலைமை இனியும் வேண்டாம். அனைவரும் ஒரே நாட்டு மக்கள், ஒரே தாய் வயிற்று பிள்ளைகள் என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வாகன சாரதிகளுக்கு காவல்துறையினரால் விசேட அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவித்தலில் வீதிகளில் பயணிக்கும் வாகன சாரதிகள் அனைவரும் தங்களது வாகனங்களின் ஆவணங்களை எடுத்துச் செல்லுமாறு காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதன் அடிப்படையில் வாகன சாரதிகள் அனைவரும் வீதிகளில் பயணிப்பதற்கு முன்னர் தங்களின் வாகனங்களின் ஓட்டுநர் உரிமம், வாகன காப்பீடு, வாகன வருமான அனுமதி பத்திரம் உள்ளிட்ட அனைத்து உரிமங்கள் மற்றும் ஆவணங்களை எடுத்துச் செல்லுமாறு காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். மேலும் கனரக வாகனங்களில் பயணிக்கும் சாரதிகள் அனைவரும் கனரக வாகன அனுமதி பத்திரத்தை எடுத்துச் செல்லுமாறும் காவல்துறையினர் அறிவித்துள்ளனர். பாஜக உறுப்பினர் கங்கனா ரணாவத்தின் கன்னத்தில் சிஐஎஸ்எஃப் வீரர் ஒருவர் அறைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சண்டிகர் விமான நிலையத்திற்கு நேற்று நடிகை கங்கனா ரணாவத் வருகை தந்த நிலையில் அங்கிருந்து துணை இராணுவமான மத்திய தொழில் பாதுகாப்பு பெண் வீரர் ஒருவருக்கும் நடிகை கங்கனாவுக்கும் திடீரென்று வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த வாக்குவாதம் முற்றியதில் நடிகையும் பாஜக நாடாளுமன்ற உறுப்பினருமான கங்கனா ரணாவத்தின் கன்னத்தில் அந்த வீரர் அறைந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் பஞ்சாப் மாநிலம் சண்டிகர் விமான நிலையத்தில் நேற்று மதியம் சுமார் மூன்று மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளிவராத நிலையில் நம்பகத்தகுந்த வட்டாரங்கள் இந்த தகவலை குறிப்பிட்டுள்ளன. கங்கனா ரணாவத் துணை ராணுவ வீரரிடையே மோதல் குறித்த தகவல்கள் இணையதளத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. விரைவில் கங்கனா ரணாவத் தரப்பினர் இது பற்றி விளக்கம் அளிப்பார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் தன்னை பெண் சிஐஎஸ்எஃப் காவலர் தாக்கியதாக கங்கனா ரணாவத் காணொலி பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட வீடுகளை தொப்புரவு செய்வதற்காக அரசாங்கத்தால் வழங்கப்படும் பத்தாயிரம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொள்ளும் முறை தொடர்பில் இன்று மக்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அதற்கு கிராம உத்தியோகத்தரின் சான்றிதழ் அவசியம் என அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், வெள்ளத்தால் சேதமடைந்த வீடுகளை சுத்தம் செய்ய தலா பத்தாயிரம் ரூபாய் வழங்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதை பெற்றுக்கொள்ள கிராம அலுவலர் சான்றிதழ் மற்றும் அது தொடர்பான பரிந்துரைகள் அவசியம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இந்தோனேசியா கடற்கரையில் மிகப்பெரிய octobus இன் உடல் கரையொதுங்கியுள்ளதாக புகைப்படங்கள் வெளிவந்து வைரலாகியுள்ளன. அது குறித்த உண்மைத்தன்மையானது தற்போது வெளியாகியுள்ளது. இந்த புகைப்படம் செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஜூன் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒரு பெரிய octobus இந்தோனேசிய கடற்கரையில் அடித்துச் செல்லப்பட்டதாக கூறப்படும் புகைப்படம் பெரும் வைரலானது. எக்ஸில் உள்ள பல பதிவுகளில் இந்த படம் இந்தோனேசியாவின் பாலியில் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த புகைப்படத்தில் ஐந்து புலப்படும் நீண்ட கூறுகளும் octobus இன் உடலையும் காட்டியது. உள்ளூர் கடற்கரைக்கு செல்வோர் அதை சுற்றி நின்று கொண்டும் தூரத்தில் அதிகமான பார்வையாளர்கள் இருக்கும் விதமாக அது அமைக்கப்பட்டது. செயற்கை நுண்ணறிவு ஏஐ ஊடாக உருவாக்கப்பட்ட புகைப்படம் போலியானது. கூகுளின் ரிவர்ஸ் இமேஜ் தேடல் கருவியை பயன்படுத்தி மேலே உள்ள படத்துக்கான உண்மையான ஆதாரத்தை தேடினோம். ஆனால் எந்த செய்தி நிறுவனங்களும் இதை பற்றி அறிவிக்கவோ அல்லது இந்த படத்தை எடுத்ததாக கூறும் எந்த புகைப்படக்காரரையோ நாங்கள் காணவில்லை. எவ்வாறாயினும் வெவ்வேறு ஏஐ தொழில்நுட்பங்கள் பரிசோதனைகள் செய்யும் டிஜிட்டல் கேட்டர் என்று சுயமாக விவரிக்கப்படும் பெஸ்டப் ஏஐயால் இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்த படத்தை கண்டறிந்தோம். எக்ஸில் வைரலாவதற்கு நான்கு நாட்களுக்கு முன்னர் நாம் காணக்கூடிய படத்தின் ஆரம்ப உதாரணம் இதுவாகும். கடற்கரையில் பல்வேறு கோணங்களில் octobus என்று அழைக்கப்படுவதை காட்டுவதாக கூறப்படும் வீடியோவிலும் குறித்த படம் பகிரப்பட்டுள்ளது. பல லட்சம் காசை காலில் போட்டு மிதித்த யாழ் வர்த்தகர் தியாகி, யாழில் பரபரப்பாகும் சம்பவம் நடந்தது என்ன?
பண்ண பக்கம் பைக்கில போனாலே பொண்ணுங்கெல்லாம் நிக்குது தன்னாலே. அதில் மஞ்ச சட்டை போட்டுக்கிட்டு மயக்க வந்தாலே.
பிரபல நடிகையை கன்னத்தில் அறைந்த இளம் பெண், விமான நிலையத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம், காவலருக்கு ஏற்பட்ட நிலை. தமிழர் பகுதியில் ஆலயத்துக்கு சென்று வீடு திரும்பியவர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி, வீட்டுக்குள் புகுந்தவர்கள் செய்த வேலை, கடும் சோகத்தில் குடும்பத்தினர். நான்கு வயது சிறுமியை கொடூரமாக தாக்கிய தந்தை, சிறையில் சக கைதிகள் தாக்குதல். ஷவேந்திர சில்வாவுக்கு மீண்டும் உயர் பதவி, அரசாங்கம் விடுத்துள்ள அழைப்பு. வெள்ள அனர்த்தத்திற்கு பிறகு நடக்கும் பரிதாபம், புத்தகம் தேடி அலையும் குழந்தைகள். தமிழ் மக்கள் விரும்பும் தீர்வை வழங்க தயார், யாழ் வரும் சஜித் பகிரங்க அறிவிப்பு. பரபரப்பாகும் தேர்தல் பிரச்சாரங்கள்.
வாகன சாரதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள விசேட அறிவித்தல், எதையும் விட்டுச் செல்ல வேண்டாம். வீடுகளை துப்புரவு செய்ய பத்தாயிரம் ரூபாய் அரசாங்கம் வெளியிட்டுள்ள அவசர தகவல்கள். கடற்கரையில் தென்பட்ட ராட்சத octobus, முழு உலகத்துக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய காட்சி. கடலுக்குள் இவ்வளவு பெரிய உயிரினமா?